மாதிரி ஆயிருச்சு அப்படின்னா யார் கையில இந்த கயிறு இருக்கோ, யார் வாயில kelakkiyar siddhar மந்திரம் ஒழிச்சிட்டு இருக்கோ, நீங்க எல்லாமே ப்ரொடெக்ட் பண்ணப்பட்டு சேஃப் ஜோன்ல இருப்பீங்க. இது இல்லாதவங்க உண்மையாலுமே கொஸ்டின் மார்க் தான்.
I Tamil தாய் வழங்கும் கேளக்கியர் சித்தரை கேளுங்கள். Sponsored by Gomia and Cottons, presented by I Tamil entertainment and I Tamil news.
நம்ம கொடுத்துருக்கக்கூடிய அந்த பிரசாத பையில மஞ்சள் கயிறு இருக்கு, அதை பத்தி சொல்றேன்னு சொல்லியிருந்தீங்க.
ஆமா,
அந்த மஞ்சள் கயிறு பத்தியும் அண்ட் பிள்ளையாரை எப்படி வழிபடணும் அப்படின்னு நிறைய பேர் டவுட் கேட்டாங்க. எப்படி வழிபடணும் அப்படின்னு சொல்லிடுங்க சார்.
உண்மையாலுமே இந்த பஞ்ச காவியம் அப்படிங்கறத அந்த அஞ்சு கூட்டு பொருள், அஞ்சு கூட்டு பொருளுக்கு தான் இங்க சக்தியே. நம்ம ஏன் யாகம் வளர்த்துறோம் அப்படின்னா, யாகம் வளர்த்துறப்ப மேக்சிமம் இந்த பஞ்சகாவிய விளக்கெல்லாம் போடுவாங்க. யாகம் எதற்காக வளர்த்துறோம் அப்படின்னா, மழை வேண்டி, இல்லைன்னா சாமியோட அருள் வேண்டி, இல்லை உக்கிரம் தணியறதற்கு, இப்படின்னு சில பொருட்கள். இந்த பொருட்களுக்கெல்லாம் என்னென்ன வல்லமா இருக்குன்னா, மழை வரணும் அப்படின்னா இப்ப துபாயில பாத்தீங்கன்னா அமில மழை பெய்ய வைக்கிறாங்க. மழை பெய்யறதுக்கு இந்த கார்பன் டை ஆக்சைடு மேல இருக்கு இல்லையா, அதை வந்து உடைச்சு அதனுடைய கூட்டுகள்லாம் அதனுடைய மூலக்கூறுகள்லாம் இணைஞ்சு இங்க ஹெச் டூ ஓ வரணும். அவ்வளவுதான். மேல இருந்து ஹெச் டூ ஓ உருவாக்கிட்டீங்கன்னா அந்த ஹெச் டூ ஓங்கிறதா இங்க நீர், அந்த நீர் இங்க பொழிய வேண்டும். இதை கெமிக்கல் ஃபார்முலா தான் துபாயில யூஸ் பண்ணக்கூடிய அமில மழை. இதைத்தான் நம்ம யாகத்துல இப்பவும் எங்க ஊர்ல யாகம் நடத்துனாங்க, மழை பெஞ்சிச்சு. என்ன நடக்குதுன்னா, இந்த ஹெச் டூ ஓ அப்படிங்கிறத உருவாக்கணும் அப்படின்னா இதற்கான மெயின் மூலப்பொருள் நெய். அதற்கு அதை தாண்டி இந்த பஞ்சகாவிய விளக்கு. இதை நீங்க யாகத்துல போட்டு எரிக்க ஆரம்பிச்சீங்கன்னா இங்க ஒரு புகை வரும் இல்லையா, இந்த புகை வான் மண்டலத்துக்கு போய் எல்லா ஹெச் டூ ஓவையும் ஒன்னா இணைக்கும். இப்ப இது கூட ஒரே ஒரு ஆக்சிஜன் இப்படி டக்குன்னு சேர்ந்த உடனேமே மொத்த மேகம் கூட்டமும் மழையா பொழிஞ்சிரும் அந்த ஊர்ல. இதை ஒன்று திரட்டுறதுக்கு பேருக்கு ஒரு முயற்சி தான் இந்த யாகம் வளர்த்துறது. அப்ப இயல்பாகவே எந்த இடத்துக்கு நீங்க மழை வரணுமோ அந்த இடத்துக்கு அந்த யாகம் வளர்த்துங்க. எந்த இடத்துக்கு இருக்கிற துஷ்ட சக்தி போகணுமோ அங்க இந்த யாகம் வளர்த்துங்க. இப்போ இந்த அஞ்சு கூட்டு பொருளுக்கு இவ்வளோ சக்தி இருக்கு. விநாயகருக்கு ஒரு ஸ்பெஷல் கேரக்டர் என்ன அப்படின்னா, வில்லங்கம் முடிச்சு ஒரு இடத்துல இருக்குதுன்னா அந்த வில்லங்கத்தை தீர்க்கிறதுக்கு கரெக்டான ஆள்னா விநாயகர் தான். சில பேரை வந்து நம்மளால ஹேண்டிலே பண்ண முடியாது. சென்னைக்கு ஒரு பஸ், சில பேர் இல்லைன்னே சொல்ல மாட்டாங்க, பாத்திருக்கீங்களா? என்ன கேள்வி கேட்டாலும் தெரிஞ்ச மாதிரியே பதில் சொல்லுவாங்க. அடுத்த பஸ் எப்ப அப்படின்னு கேட்டீங்கன்னா மூணு மணிக்கு, அதுக்கு முன்னால அப்படின்னு கேட்டா அந்த பஸ்ஸுக்கு முன்னால ரெண்டு எலும்புச்சம்பளம் அப்படிம்பாங்க. அடுத்த பஸ் எப்படி நாம கேட்டா அவங்க ஒரு குதர்க்கமா பதில் சொல்லுவாங்க. இவங்களுக்கெல்லாம் குதர்க்கமா பதில் சொல்லணும்னா விநாயகர் தான் கரெக்ட். இன்னைக்கு போய் நாளைக்கு வா, நீ என்னைக்கு வந்து கேட்டாலும் அதை தான் சொல்லுவாரு, இன்னைக்கு போயிட்டு நாளைக்கு வா அப்படின்றாரு. ஸோ விநாயகர் வந்து தீர்க்க முடியாத வினைகளை தீர்ப்பவன் தான் விநாயகர்.
இந்த பஞ்சகாவிய விளக்கு உங்களுக்கு ஒரு மெக்கானிசமா செயல்படும். உங்க பிரச்சனைகளை உங்க வீட்டை விட்டு அகற்றும். நீங்க விநாயகர் வழிபாடு வியாழக்கிழமை பண்ணுங்க. அருகம்புல் மாலை வாங்கி போடுங்க. அருகம்புல் சின்னது அவர் தலையில வச்சு வழிபாடு பண்ணுங்க. வியாழக்கிழமை சிவன் வழிபாடு பண்றது நல்லது. ஏகாதசியில சிவன் வழிபாடு பண்றதும் நல்லது. விநாயகர் வழிபாடும் நல்லது. நீங்க மட்டும் வாங்கி வச்சுக்காம இதே பஞ்சகாவி விநாயகர் வாங்கி இன்னொருத்தருக்கு நீங்க தானமா கொடுத்து நீங்க இந்த மாதிரி வழிபாடு பண்ணுங்கன்னு சொல்லி வினைகளை இன்னொருத்தர் வாழ்க்கையை நீங்க தீர்த்துட்டீங்கன்னா இதுதான் உங்களுடைய பெஸ்ட் கர்மா. நான் அதுதான் பண்ணிட்டு இருக்கேன். இன்னைக்கு நான் நல்லா இருக்கேன்னா உங்க வாழ்க்கையில இருக்கிற பிரச்சனையை நான் தீர்த்தேன். நீங்க ஆத்மார்த்தமா நான் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறீங்க, நான் நல்லா இருக்கேன், இவ்வளவுதான் நினைச்சேன். இதை நீங்களும் பண்ணுங்கிறேன். நீங்க இன்னொருத்தவங்க வாழ்க்கையில ஒளி ஏத்துங்க, அந்த தீபம் அவங்க வாழ்க்கையில சுடர் விட்டு ஒளிக்கும், உங்களுடைய இருள் நீங்கிரும். என்னைக்கும் லைஃப்ல ஒரே டார்கெட் தான், நம்மனால ஒருத்தன் நல்லா இருக்கணும், அந்த ஒருத்தன் நமக்காக உயிரே கொடுக்குற மாதிரி இருக்கணும். அப்படி ஒரு ஆள் மட்டும், இது மட்டும் லைஃப்ல குறிக்கோளா வச்சுக்கோங்க. இதுக்கு வேலை செய்யுங்க. நிச்சயமா நீங்க என்ன கேக்குறீங்களோ அது இந்த பிரபஞ்சம் கொடுக்கும். உங்க எல்லாருக்குமே நோட்டிபிகேஷன் வந்திருக்கும். ஒன்னே ஒண்ணு, இந்த நோட்டிபிகேஷனை நான் ரிசீவ் பண்ணிட்டேன். ரிசீவ் பண்ண உடனே நான் செஞ்சுட்டு இருந்த வேலையை விட்டுட்டு ஐயா பின்னாடி வந்துட்டேன். இந்த முடிவு எடுக்கிறதுக்கு யாருக்கெல்லாம் தைரியம் இருந்துச்சோ உங்களை இந்த பிரபஞ்சம் செலக்ட் பண்ணியிருக்கும். இல்ல இருக்கிற வேலையை விட்டுட்டு வந்தா நாளைக்கு நாளைக்கு சாப்பாட்டுக்கு நான் என்ன பண்ணுவேன்னு யோசிச்சிங்கன்னா கடைசி வரைக்கும் அந்த மூணு வேளை சாப்பாட்டுக்கே போராடிட்டு இருப்பீங்க. நான் உண்மையாலுமே பிசினஸ் எல்லாம் விட்டு போட்டு வந்தேன். ஜோதிடத்துக்கு வந்து ஜோதிடம் வந்து ஐயா திரும்ப கூட்டப்போ ஜோதிடத்தையும் போட்டு போட்டு திரும்ப ஐயாட்ட போயிட்டேன். அதுதான் நம்பிக்கை. ஒரு கதை சொல்லுவாங்க, மலையிலிருந்து ஒருத்தன் கடவுளே நம்பாத ஒருத்தன் மலையிலிருந்து தவறி கீழே விழுந்துட்டான். அப்படி ஒவ்வொரு மலை மரக்கலையா உடச்சு உடச்சு கீழே வரப்ப கத்துறான், இந்த உலகத்துல இப்ப கடவுள்னு ஒருத்தன் இருந்தேன்னா என்னை காப்பாத்திரு அப்படின்னு சொல்றப்ப டக்குன்னு ஒரு கிளை மாட்டுது இறுக்கி பிடிச்சிடறான். அப்பாடி நன்றி, நீ இந்த உலகத்துல நான் கடவுள் இருக்கேன்னு நான் நம்புறேன், ரொம்ப நன்றி அப்படின்னாரு. கடவுள் கேட்டார், நம்புறியா? நம்புறேன். சரி கையை விடு. விடமாட்டேன்ட்டான். ஏன்னா இப்ப விட்டு அவன் கீழே விழுந்துருவான்னு அவனுக்கு நம்புதான். இதுதான் இந்த ரெண்டாவது அட்டம்ப்ட்ல நிறைய பேர் ஃபெயில் ஆகுறீங்க. அந்த ரெண்டாவது முறையும் கை கடவுள் கை விட சொன்னான்னா விட்டுருங்க, அங்க தரை இருக்குதுன்னு அர்த்தம். அவர் அதை சொல்றாரு, டேய் லூசு பயல, கீழே தரை வந்துருச்சு, விட்டுட்டு நீ இறங்கி நட அப்படின்னாரு. நீங்க கண்ணை மூடிட்டு இதுக்கு மேலையும் பள்ளத்தாக்கு தான் நினைச்சுக்கிட்டு இருக்கிறீங்க. அதுதான் அவர் கண்ணை திறந்து பாரு, கையை விட்டுரு, இறங்கு, நீங்க விழ மாட்டீங்க, நடந்த நடக்க ஆரம்பிச்சிருவீங்க. நடந்து உங்க வாழ்க்கை பாட்டுக்கு போய்கிட்டே இருக்கும். இதுக்கு வந்து கண்மூடித்தனமா இறைவனை நம்புங்க, மற்றவங்களை நம்பாதீங்க, மனிதர்களை நம்பாதீங்க, என்ன நம்பாதீங்க. பெரியார் அதை தான் சொன்னார், யார் என்ன சொன்னாலும் உங்க சுய அறிவுக்கு எட்டுனபடி யோசிச்சு கூப்பிட்டு அதை பரீட்சை பண்ணி ஏத்துக்கோங்க அப்படின்னார். பெரியார் சொன்னதை நானே நம்புறேன். இப்ப நீங்க இருக்கிற எல்லாருமே நான் சொன்னங்காட்டிலாம் நீங்க வரல, நீங்க ஐயா கிட்ட கேட்டு உங்களுக்கு ஐயா கனெக்ட் ஆகி உங்க அறிவுப்படி இது சரின்னு பட்டம் காட்டி வந்து எல்லாருமே உட்காந்துருக்கீங்க. இதைத்தான் நானும் சொல்றேன், கண்ணா பின்னான்னு யாரையும் நம்பாதீங்க. அப்படி கண்ணா பின்னா நம்புறீங்கன்னா கடவுளை நம்புங்க, அவனை எந்த பரீட்சையும் வைக்காதீங்க. நீங்க kelakkiyar சித்தர்கிட்ட உங்க மொத்த வாழ்க்கையும் அர்ப்பணிச்சுட்டு சரணாகதி அடைஞ்சிருங்க.
லாக்டவுன் வர வாய்ப்பு உண்டு, அதற்கு தயாராகிக்கோங்க. மீண்டும் பணம் மதிப்பு இழப்பு ஏற்படும். அமெரிக்க டாலர் சரிஞ்சு போயிடும், அமெரிக்காவே தலைகீழா போயிடும். அந்த அளவுக்கு ஒரு அமெரிக்க டாலர் போச்சு அப்படின்னா அதை நம்பி டிபெண்ட் பண்ணி இருக்கிறவங்க எல்லா பிஸ்னஸும் அடி வாங்கும். நான் ஆல்ரெடி ஒரு வீட்டில் குடியிருக்கேன், பக்கத்து வீட்டை வாடகைக்கு எடுத்து என் பிஸ்னஸை டெவலப் பண்ணலான் இருக்கேன். இல்லை இந்த கடையை நான் வச்சிருக்கேன், பக்கத்து கடையை வாடகைக்கு எடுக்கலான் இருக்கேன்னா எடுக்காதீங்க. ஏப்ரல் வரைக்கும் வெயிட் பண்ணி பார்த்துட்டு எடுத்துக்கோங்க. ஒருவேளை இந்த கொலாப்ஸ் நடக்கலைன்னா தப்பிச்சிங்க. ஒருவேளை நீங்கள் வாடகைக்கு எடுத்து பிப்ரவரியில இருபத்தொன்பதாம் தேதி லாக்டவுன் அறிவிச்சிட்டாங்க அப்படின்னா மாட்டிக்குவீங்க சும்மா. அதுக்கு ஏன்னா மூணு மா திரும்ப இந்த லாக்டவுன் ஒரு இருபத்தி ஒரு நாளுக்கு லாக்டவுன் நீடிக்க வாய்ப்பு இருக்கு. இது எதனால அப்படின்னா மீனத்துல ஆல்ரெடி ராகு இருக்கிறார், கும்பத்துல இருக்கிற சனி மேலே போவார், கும்பத்துல இருக்கிற சனி மீனத்துக்கு மேலே போவார், மீனத்துல இருக்கிற ராகு கீழே வருவார். ஒருத்தர் லெஃப்ட்ல இருந்து மேலே போறார், ஒருத்தர் லெஃப்ட்ல இருந்து மேல இருந்து கீழே வரார். இவங்க ரெண்டு பேரும் சந்திக்கக்கூடிய ஒரு இடை தருணம் இருக்கு இல்லையா, அந்த தருணத்துல இப்ப நிறைய பேருக்கு இது ஆக்டிவேட் ஆயிருக்கும். இந்த வைரஸ் எப்படி பரவும்னா, ராகு ஆக்டிவேட் ஆயிட்டார் அப்படின்னா உங்க வயிறு பகுதியை கொலாப்ஸ் பண்ணி விட்டுருவார். அஜீரணம், இந்த வயிற்றுல என்னமோ பண்ணுது, என்ன பண்ணுதுன்னு எனக்கு தெரியல, என்ன சாப்பிட்டாலும் அப்படியே வெளியே வந்துருது, பலனே இல்லை, ரொம்ப சோர்வா இருக்கேன். பிப்ரவரியில இந்த வியாதிகள் நிறைய பேருக்கு பரவ ஆரம்பிச்சிடும். ராகு ஆக்டிவேட் ஆயிட்டா உங்க வயித்தை பிடிச்சி கண்ணா பின்னான்னு பிசைஞ்சிருவார், மாட்டிக்கிட்டீங்கன்னு அர்த்தம். இருபத்தோரு நாள் ஆகும் இதுல இருந்து நீங்க விடுதலை ஆகிறதுக்கு. மாறா சனி ஆக்டிவேட் ஆயிட்டாரு, இப்ப சனியை பாதிக்க போறாரு அப்படின்னா ஸ்கின் டிசீஸ் எல்லாருக்கும் பரவ ஆரம்பிச்சிடும். ரேஷஸ் தான், இங்க சொரிஞ்சிட்டு இங்க தொட்டீங்கன்னா திரும்ப இங்க பரவ ஆரம்பிச்சிடும். இப்படி பரவ ஆரம்பிச்சிருக்கும். இதை நிறுத்துறதுக்கு இப்போ இந்த பிரச்சனையிலிருந்து தற்காத்துக்கிறதுக்கு நான் என்ன பண்ணணும்? மெடிக்கல்ல இந்த போரிங் பவுடர்னு அந்த காலத்துல வித்துச்சு இல்லையா, இப்ப யாரும் போரிங் பவுடர் தடை பண்ணிட்டாங்க. அந்த போரிங் பவுடர் வாங்கி வச்சுக்கோங்க, தேங்காய் எண்ணெயில குழப்பி அந்த ரேஷஸ் இருக்கிற இடத்துல போடுங்க, உடனேயுமே சரியாயிரும். மஞ்சள் கலர்ல இருக்கிற எந்த பழத்திலையுமே சாறு எடுத்து குடிங்க, அது உங்க வியாதிகளை குணமாக்கும். அடுத்து இந்த கொரோனா மாதிரி இன்னொன்னு வந்தாலும் நீங்க கவலையே படாதீங்க. மஞ்சள் கலர்ல இருக்கக்கூடிய பழத்தினுடைய சாறு இந்த வைரஸினுடைய மொத்த வீரியத்தையும் கட்டுப்படுத்திடும். அன்னாச்சி பழ ஜூஸ் குடிங்க. அன்னாச்சி பழத்துல அரை எலுமிச்சம்பழம் புழிஞ்சு அந்த ஜூஸை குடிங்க, இந்த வியாதியோட மொத்த தாக்கமும் குறைஞ்சிரும். என்னுடைய நான் மீட்டிங் நடத்தின எல்லாருக்கும் இந்த மஞ்சள் கயிறு கொடுத்துருக்கேன். உங்களுக்கும் மஞ்சள் கயிறு வெளியே இருக்கு, வாங்கிக்கோங்க, அந்த கயிறு கட்டிக்கோங்க. ஒருவேளை இந்த உலகத்துக்கு எல்லாருக்கும் பயங்கர பிரச்சனை மறுபடியும் நைன்டீன் மாதிரி ஆயிருச்சு அப்படின்னா, யார் கையில இந்த கயிறு இருக்கோ, யார் வாயில kelakkiyar siddhar மந்திரம் ஒழிச்சிட்டு இருக்கோ, நீங்க எல்லாமே ப்ரொடெக்ட் பண்ணப்பட்டு சேஃப் ஜோன்ல இருப்பீங்க. இது இல்லாதவங்க உண்மையாலுமே கொஸ்டின் மார்க் தான், பயங்கரமா பாதிக்கப்பட போறாங்க. அதுல இருந்து ஒரு எல்லாருடைய கண்ணும் இந்த kelakkiyar மேல வந்து விழுகும். எப்படி இவங்கெல்லாம் மட்டும் அட்டன் பண்றாங்க, யாரெல்லாம் நல்லா இருக்கா, எப்படி இவங்களுக்கெல்லாம் என்ன ஒற்றுமைன்னு பார்த்தா எல்லா கையிலையும் எல்லோ கலர்ல கயிறு இருக்கும். யார் இவங்க, எப்படி இவங்களுக்கு முன்னாடியே தெரிஞ்சிச்சு? இப்ப எல்லாருக்கும் தெரியும் kelakkiyar சித்தர்னு ஒருத்தர் வந்தார், இவங்க எல்லாத்தையும் காப்பாத்தினாருங்கிறது. இந்த புயலுக்கு பின்னாடி ஒரு மிகப்பெரிய மாற்றம் kelakkiyar siddhar அருளால நடக்க போகுது. இந்த பிரச்சனைக்கு தப்பிச்சுக்கிறதுக்கு ஒரு நோட்டிபிகேஷன் வந்தவுடனே தான் எல்லாருமே நீங்க வந்திருக்கீங்க. அதனாலதான் சொன்னேன், இந்த மீட்டிங் வந்த எல்லாரும் நீங்க பாக்கியசாலி. நீங்க மனசுல வச்சுக்கோங்க, பேங்க்ல பணம் வச்சிருக்கீங்க அப்படின்னா விட்ராவல் பண்ணிருங்க. மூணு நாளைக்கு, அதாவது நான் பிஸ்னஸ் பண்றேன், என் பிஸ்னஸுக்கு மூணு நாளைக்கு என்ன பணம் தேவைப்படுதோ அதை விட்ராவல் பண்ணி கேஷாக ஹேண்டில் பண்ணுங்க. மல்டி அக்கௌண்ட்ல பேங்க்ல பணம் வச்சிருக்கேன் அப்படின்னா பணத்தை மல்டி அக்கௌண்ட் வைக்காதீங்க, விட்ராவல் பண்ணி கேஷாக மேக்சிமம் வச்சுக்கோங்க. ஒரு அக்கௌண்ட்ல இருக்கிறத மல்டி அக்கௌண்ட்ல வச்சுக்கோங்க. ஷேர் மார்க்கெட்ல யாரும் இன்வெஸ்ட் பண்ணாதீங்க, பெருத்த அடி விழுக போகுது. ஏன்னா ராகு அடுத்து கீழே இறங்க உடனே சனி கிராஸ் ஆனா ஷேர் மார்க்கெட்ல கொலாப்ஸ் ஆயிரும். இது வரைக்கும் சம்பாரிச்சு கொடுத்த ஷேர் மார்க்கெட் இனிமேல் அடுத்த மூணு மாதங்களுக்கு உங்களுக்கு சம்பாரிச்சு கொடுக்காது, அதெல்லாம் பாதாளத்துக்கு போகும். அதனாலதான் இந்த ஷேர் மார்க்கெட் டவுன் ஆன உடனே அமெரிக்க டாலர் அங்க டவுன் ஆனது. அமெரிக்க டாலர் டவுன் ஆன பிரச்சனை அவன் இருக்கும்போது அடுத்து இஸ்ரேல்காரங்க அவங்க மேல போர் தொடுக்கிறேன்னு அறிவிப்பாங்க. உண்மையாலுமே அவங்களுக்கு சப்போர்ட்டிங்ல இருக்கிற நாடுகள் எல்லாமே அடுத்து போருக்கு ரெடியாகும். சைலண்டா உலக போர், மூன்றாம் உலக போருக்கு இவங்க விதையை தூவிடுவாங்க. நடக்கும் மூன்றாம் உலக போர் என்னை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வரும். அதற்கான முன்னோட்டங்கள் இப்பயே இப்ப ரஷ்யா அடுத்து அணு ஆயுத சோதனை நடத்துறேன்னு கேட்டிருக்காங்க. இவர் ஜனாதிபதியா பதவி ஏற்கிறதுக்கு முன்னாடி அவரு, நாங்க ரஷ்யாக்காரங்க சொல்றாங்க, இந்த அமெரிக்க ஜனாதிபதி பதவி ஏற்கிறதுக்கு இருபதாம் தேதிக்கு முன்னாடி நாங்க நியூக்ளியர் டெஸ்ட் பண்ணிக்கிறோங்கிறாங்க. இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா பயமுறுத்துறாங்க. நான் நியூக்ளியர் டெஸ்ட் ரஷ்யாக்காரங்க பண்ணிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், உலக நாடுகள் மிரண்டுரும். ஏன்னா அவங்க அவ்வளவு பெரிய அணு ஆயுதங்கள் வச்சிருக்காங்க. அவங்க அதை டெஸ்ட் பண்ணல, நமக்கு பயம் காட்டுறாங்க. அவன் அந்த டெஸ்ட்டுக்கு அப்புறம் இங்க ஒரு மிகப்பெரிய அந்த கடல் சீற்றம் நடக்கும். அவங்க நம்மளை ரஷ்யாக்காரங்க நம்மளை பயமுறுத்த போறாங்க. அப்போ யாரெல்லாம் ரஷ்யா கூட கூட்டணி வைக்கணும் அப்படிங்கிறத உலக நாடுகள் தீர்மானம் பண்ணும். இந்த முடிவெல்லாம் எடுக்கிறது இஸ்ரேல் கண்ட்ரோல்ல பல நாடுகள் கூட்டோட இது நடக்க போகுது. அதனால இதெல்லாம் பேக்ரவுண்ட்ல இப்படியெல்லாம் நடக்க போகுது. இதெல்லாம் கணிச்சு நான் உங்களுக்கு சொல்றேன், பின்னாடி ஒரு பிரச்சனை வரப்போகுது. அதுக்கு நீங்க முன்னாடி கொஞ்சம் ஆயத்தமாகவும் ஸ்டெடியாகவும் இருந்துக்கோங்க. நீங்க மட்டும் தனியா இங்க இருக்கிறவங்க மட்டும் உங்களுக்கு என்ன பொருள் ரெண்டு மாசத்துக்கு வேணுமோ பர்ச்சேஸ் பண்ணி வச்சுக்கோங்க. மளிகை பில்லு இந்த எக்ஸ்ட்ரா நான் ஒண்ணுல இன்வெஸ்ட் பண்றேன் பண்ண வேண்டாம். அதாவது இன்னொரு கடை வாடகைக்கு எடுக்கிறேன், இன்னொரு வீடு வாடகைக்கு எடுக்கிறேன், இப்போதைக்கு எடுக்க வேண்டாம். எல்லா முடிவும் ஏப்ரல்ல தள்ளி போட்டுருங்க. ஒருவேளை இது நடக்கல அப்படின்னா ஏப்ரலுக்கு பிறகு எந்த பிரச்சனையும் வராது. ஏன்னா சூரியன் ஆக்டிவேட் ஆயிடுவாரு. மே மாசங்கிறப்பெல்லாம் நல்லா இருக்கும். இந்த வியாதியே வந்தாலும் தொற்று வியாதியே வந்தாலும் ஏப்ரல்ல முழுவதுமா அது குணம் ஆயிரும். இப்ப இந்த குளிர்காலத்துல மட்டும்தான் இது தலையெடுக்கும். சூரியன் வரும்போது ஏப்ரல்ல சூரியன் உச்சம், சூரியன் உச்சம் வந்துச்சுன்னா எந்த நுண்ணுயிரையும் காற்றுல இருக்காது, இது இயல்பாகவே அழிஞ்சு. அதனால நீங்க கவலைப்படாதீங்க. ஏப்ரலுக்கு பிறகு இயல்பு நிலைக்கு திரும்பும். அது வரைக்கும் யார்கிட்டையும் உங்க பணத்தை கொடுக்காதீங்க. இந்த ரொட்டேஷன் விடாதீங்க. ரொட்டேஷன் விட்டுனா அந்த பணம் மாட்டிக்கும். அதை நான் தெளிவாக பண்ணிக்கோங்க. இல்லைங்க நெருங்கிய ஆள் கேட்டாங்க மாட்டிக்கும். மூணு மாசம் கழிச்சு தான் உங்க கைக்கு பணம் வரும். மூணு மாசம் கழிச்சு வந்தாலும் பரவாயில்ல அப்படின்னா ரொட்டேஷன் கொடுங்க. இல்லை இந்த மாசம் வாங்கிட்டு பிப்ரவரி கடைசியில தரேன்னாரு, வராது, அவன் மாட்டிக்குவான். என் கல்யாணத்துக்கு வச்சிருந்த பணத்தை எடுத்து கொடுத்தேங்க, ரொம்ப நெருங்கினால அதனாலதான் கொடுத்தேன். எல்லாரும் இப்படிதான் மாட்டுவீங்க. நீங்க எல்லாரும் பணம் கொடுத்து மாட்டினவங்களை கேட்டீங்கன்னா ஒரு வாரத்துல தரேன்னு சொன்னான், என்கிட்ட பணம் இருக்குன்னு அவனுக்கு தெரியும், அதனாலதான் கேட்டான். ஸோ இந்த மாதிரி நம்பிக்கை வச்சு ஏமாறாதீங்க. சினிமாவில் யாரும் ட்ரை பண்ணாதீங்க. நியூஸ் சேனல் ஓடும், மீடியா சினிமா இதெல்லாம் கொஞ்சம் டவுன் ஆயிரும். அதனால அதுக்கு இப்போ வாய்ப்புக்கு மீடியாவில் நான் வாய்ப்பு தேடுறேன்னா மூணு மாதம் வேற பிஸ்னஸ் பாருங்க. மே மாதத்திற்கு பிறகு சினிமாவில் வாய்ப்பு தேடுங்க. அப்போதான் உங்களுக்கு ராகு ஆக்டிவேட் ஆவார், சினிமாவுக்கான கிரகம் ஆக்டிவேட் ஆகும். இதெல்லாம் பண்ணுங்க. வெளிநாட்டில் இருக்கீங்கன்னா மேக்சிமம் இந்தியாவுக்கு வந்து கல்யாணம் பண்ணிட்டு அதன் பிறகு நீங்கள் வெளிநாட்டுக்கு போங்க. இல்லைன்னா உங்களுக்கு திருமணம் வந்து ரொம்ப தாமதமாக நடக்கும். ஓகே, நன்றி. இந்த கேளக்கியர் வழிபாட்டுல அற்புதங்கள் நடந்ததெல்லாம் ஈவன் நான் சொல்றேன், கேன்சர் வியாதியை குணமானவங்க ரெக்கார்டு என்கிட்ட இருக்கு. வாட்ஸ்அப்ல நீங்க நீங்க பண்ண எந்த மெசேஜுக்குமே யாருக்குமே நான் ரிப்ளை பண்ணியிருக்க மாட்டேன். உண்மை அதுதான். இந்த மாதிரி ப்ராக்டிக்கலான சில பிரச்சனைகள் எனக்குமே இருக்கு. இதெல்லாம் ஓவர் கம் பண்ணி தான் வர வேண்டியதா இருக்கு. புரிஞ்சுக்கோங்க. kelakkiyar siddhar வழிபாடு பண்ணுங்க, மந்திரத்தை தொடர்ந்து சொல்லுங்க, போதுமானது. இந்த மொத்த பிரச்சனைக்கும் மொத்த தீர்வு kelakkiyar siddhar நமோ நமக.